Hello students, welcome once again to our channel. நமது சேனல் அறிவுக்கூடம் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. நாம் இன்றைக்கு இந்த வீடியோவில் Tamil Nadu State Board syllabus class 6 English term 3 மூன்றாம் பருவம் unit 1 அதில் இருக்கக்கூடிய போயம் இந்தியன் சீசன்ஸ் அதனை குறித்து தான் பார்க்க இருக்கிறோம். இப்போ இந்த இந்தியன் சீசன்ஸ் அப்படின்ற போயம் மனப்பாட பகுதியில் வருகிறது. அதை இப்பொழுது நாம் பார்க்கலாம். இப்போ இந்தியன் சீசன்ஸ் அப்படின்னா என்ன? இந்தியாவில் உள்ள பருவ காலங்கள். இப்போ இந்தியாவில் உள்ள பருவ காலங்களை நான்கு வகையாக பிரிக்கிறாங்க. Summer season, winter season, spring season, autumn season. இந்த மாதிரி நான்கு வகையாக பிரிக்கிறாங்க. அந்த சீசன்ஸை பற்றி தான் இந்த போயத்தில் இந்த போயட் ரொம்ப அழகாக எழுதியிருக்கிறாரு. அதை நம்ம இப்போ பார்க்கலாம். Indian seasons. Summer comes in a blaze of heat. நான் ஃபஸ்ட்டு இந்த போயமை ஒரு 2 டைம்ஸ் அப்படியே வாசித்து விட்டுறேன். அப்புறம் இதுக்குரிய Tamil மீனிங்கை நம்ம பார்க்கலாம். Summer comes in a blaze of heat with sunny smiles and dusty feet. Then seasons change to muddy roads, monsoons and mangoes, leapfrogs and toads. Spring is pretty but short and sweet when you can smell the grass from your garden seat. Autumn is English in red, yellow and brown. Autumn is Indian whenever leaves fall down. இதை எழுதின அந்த பொயட்டஸ்னு கூட சொல்லலாம், ஏன்னா பெண் கவிஞரை போல இருக்கு. நிஷா டைரீன் அவங்க தான் இதை எழுதியிருக்கிறாங்க. Now let me read it once again. Summer comes in a blaze of heat with sunny smiles and dusty feet. Then seasons change to muddy roads, monsoons and mangoes, leapfrogs and toads. Spring is pretty but short and sweet when you can smell the grass from your garden seat.
Autumn is English in red, yellow and brown. Autumn is Indian whenever leaves fall down. Nisha Dyrene. இப்போ நம்ம இந்த போயத்தினுடைய மீனிங்கை தமிழில் பார்க்கலாம். இந்தியன் சீசன்ஸ், இந்திய பருவ காலங்கள். Summer comes in a blaze of heat. இப்போ கோடை காலம் வருகிறது. எவ்வாறு வருகிறது என்றால், in a blaze of heat, வெப்ப பிளம்புகளோடு. இப்போ பிளேஸ்னா என்ன? அந்த வெப்ப சுடர், வெப்ப ஜுவாலை, வெப்ப பிளம்பு, எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம், அல்லது வெப்ப கதிர்வீச்சு. அப்போ summer comes in a blaze of heat, வெப்ப ஜுவாலையுடன், வெப்ப பிளம்புடன் கோடை காலம் வருகிறது. With sunny smiles and dusty feet. எதனோடு வருகிறது என்றால், சன்னி ஸ்மைல்ஸ் அப்படின்னா என்ன? அந்த சூரியன் ஆனது ஒரு புன்னகை பூக்கிறது போன்ற அந்த கவிஞர் வந்து சொல்றாரு. அண்ட் டஸ்டி ஃபீட். இப்போ கோடை காலத்தில் பார்த்தா எல்லா இடங்களும் அப்படியே காய்ந்து போயிருக்கும். அப்போ தூசிகள் வந்து அதிகமாக இருக்கும் சாலைகளில். அப்போ நடந்து செல்கின்ற மக்களின் பாதங்கள், கால்களின் பாதங்களில் பார்த்தா வெறும் தூசியாக ஒட்டி இருக்கும். அதைத்தான் வித் டஸ்டி ஃபீட் அப்படின்னு சொல்கிறார். அடுத்து then seasons change to muddy roads. அப்புறம் இந்த பருவ காலங்கள் மாறுகிறது. எந்த காலமாக மாறுகிறது என்றால் to muddy roads. Muddy, mud அப்படின்னா என்ன? சேறு சகதி. சேறு சகதிகள் நிறைந்த சாலைகளை கொண்ட காலங்களாக மாறுகிறது. இப்போ இதுலேருந்தே நம்ம புரிஞ்சுக்கலாம் இந்த பொயட் எந்த பருவ காலத்தை பற்றி குறிப்பிடுகிறார்னு. அவர் வந்து ரெய்னி சீசன், மழைக்காலத்தை பற்றி தான் சொல்கிறார். மழைக்காலங்களில் தான் மழைப்பொழிவு அதிகமாக இருந்து நீர் பெருக்கெடுத்து ஓடி சாலைகள்லாம் வந்து சேரும் சகதியாகவும் இருக்கும். மான்சூன்ஸ் அண்ட் மேங்கோஸ். அப்போ இந்த மழைக்காலங்கள், அதை தான் மான்சூன்ஸ் அண்ட் மேங்கோஸ். அப்போ மான்சூன்ஸ்னால் என்ன? மழைக்காலம். அப்போ அந்த காலத்தில் தான் என்ன, மாம்பழங்கள் வந்து நமக்கு கிடைக்கும். அந்த மழைக்காலங்களில் வேறு எதெல்லாம் நம்ம பார்க்கலாம்னா லீப் ஃப்ராக்ஸ். இப்போ லீப் அப்படின்னா என்ன? ஜம்ப், அதாவது தாவுகின்ற தவளைகள். அண்ட் டோட்ஸ். டோட்ஸ்னா என்ன? தேரை. தவளையை போன்று இருக்கக்கூடிய மற்றொரு உயிரினம். தவளையை போலவே இருக்கும், ஆனால் அது தவளை கிடையாது, அது தேரைன்னு சொல்லுவாங்க. தவளையை விட லாங்காக ஜம்ப் பண்ணும். இந்த தென்னை மரங்கள் போன்ற மரங்களில் காணப்படும். அப்போ இவற்றையெல்லாம் எங்கு பார்க்கலாம்னா இந்த மழைக்காலங்களில் பார்க்கலாம். அடுத்து Spring is pretty. ஸ்ப்ரிங்னா வசந்த காலம். செடி கொடி மரங்கள் எல்லாம் பூத்து குலுங்குகின்ற, புதிதாக இலைகள் முளைத்து பூத்து குலுங்குகின்ற காலம். இதை வந்து எல்லோருக்குமே பிடிக்கும். அதனால ஸ்ப்ரிங் is pretty அப்படின்னு சொல்ற. ப்ரெட்டினா மிகவும் இனிமையானது, மிகவும் அழகானதுன்னு கூட சொல்லலாம். பட் ஷார்ட் அண்ட் ஸ்வீட். ஆனால் மற்ற காலங்களைப் போல் இல்லாமல் இதனுடைய டியூரேஷன், கால அளவு மிகவும் குறைவாக இருக்கிறது. அப்படி இருந்தாலும் கூட அது மிகவும் இனிமையாக இருக்கிறது. When you can smell the grass from your garden seat. அதாவது இந்த வசந்த காலத்திற்குரிய ஒரு இது என்னன்னா, நம்ம வந்து அப்போ அந்த புல் பூண்டுகள்லாம் முளைத்து காணப்படுவதால் அந்த புற்களின் மணங்களை நம்முடைய தோட்டத்திலிருந்து, தோட்டத்தில் இருக்கக்கூடிய இருக்கையிலிருந்து கொண்டே அதனுடைய அந்த புற்களின் மணத்தை நாம் உணரலாம். அதை தான் சொல்றார் இந்த poet. When you can smell the grass from your garden seat. தோட்டத்தில் இருக்கும் இருக்கையில் இருந்து கொண்டே அந்த புற்களின் மணங்களை உணரலாம். From your garden seat. Then autumn is English in red, yellow and brown. இப்போ ஆட்டம்னா என்ன? இலையுதிர் காலம். இப்போ இந்த இலையுதிர் காலத்தை இஸ் இங்கிலீஷ்னா இந்த இங்கிலீஷ் என்ற பாடப்பகுதியை சொல்லலை. இப்போ இதே இலையுதிர் காலத்தை நாம் அந்த இங்கிலாந்து போன்ற இங்கிலாந்தில் இருக்கக்கூடிய மக்களை தான் என்னன்னு சொல்லுவாங்க, த இங்கிலீஷ் அப்படின்வாங்க. இப்போ இந்த இலையுதிர் காலத்தை அந்த இங்கிலாந்து போன்ற நாடுகளில் எடுத்துக்கொண்டோமானால் அதன் பண்புகள் எவ்வாறு இருக்கும்னா, அந்த இலைகள் எல்லாம் வித்தியாசமாக இருக்கும். சிவப்பு நிற இலைகள், மஞ்சள் நிற இலைகள், ப்ரௌன் கலர் இலைகள்லாம் இருக்கும். அதை அந்த நீங்கள் படங்களில் கூட பார்த்துருக்கலாம், பிக்சர்ஸில். அவையெல்லாம் ஆங்காங்கு உதிர்ந்தும் மரங்களிலும் காணப்படும். அப்போ இங்கிலாந்து போன்ற தேசத்தில் இருக்கக்கூடிய இலையுதிர் காலத்தின் பண்பு என்னன்னா, இந்த மூன்று வகையான நிறங்களை கொண்ட இலைகளை நாம் காணலாம். அதே நேரத்தில் ஆட்டம் is Indian. அப்ப இந்தியாவில் உள்ள அதே இலையுதிர் காலத்தினுடைய பண்பு, கேரக்டரிஸ்டிக் என்னன்னா, whenever leaves fall down. இந்தியாவை பொறுத்தளவில் எப்பொழுதெல்லாம் இலைகள் மரங்களிலிருந்து உதிர்கின்றனவோ அதுதான் என்னது, இலையுதிர் காலம் அப்படின்னு சொல்லி இந்த பொயட்டஸ் இந்த போயத்தை முடிக்கிறாரு. இப்போ இதற்குரிய இந்த மீனிங்ஸ் சில வேர்ட்ஸ்க்கெல்லாம் கீழே கொடுத்துருக்குறோம், அதையும் பார்த்துக்கலாம். இப்போ மீனிங்ஸ், பிளேஸ் ஆஃப் ஹீட், வெப்ப சுடர், வெப்ப பிளம்பு, வெப்ப ஜுவாலை, எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். வெப்ப கதிர்வீச்சுன்னு கூட எடுத்துக்கலாம்.
டஸ்டி ஃபீட், தூசி படிந்த பாதங்கள். இப்போ ஃபுட் அப்படின்னா என்ன? பாதம், சிங்குலர் ஒருமை. அதே இது ப்ளூரலில் பன்மையில் சொன்னோம்னா ஃபுட் வந்து ஃபீட்டாக மாறிடும். அப்போ டஸ்டி ஃபீட், தூசி படிந்த பாதங்கள். மடி ரோட்ஸ், சேறு படிந்த சாலைகள். சேரும் சகதியுமாக இருக்கக்கூடிய சாலைகளை தான் மடி ரோட்ஸ்னு சொல்கிறாங்க. மட்டி அப்படின்றது ஒரு அட்ஜெக்டிவ். அதே போல் டஸ்டினாலும் எனது அட்ஜெக்டிவ், ஒரு பண்பு பெயர். மான்சூன்ஸ், மழைக்காலங்கள். டோட்ஸ், நான் ஏற்கனவே சொன்னது போல் தேரைகள், தவளையை போன்ற ஒரு உயிரினம். ஆட்டம், இலையுதிர் காலம். So with this, this video has come to an end. நாம் இந்த போயத்தில் இருக்கக்கூடிய எக்ஸசைஸ்களுடன் அடுத்த வீடியோவில் நாம் சந்திக்கலாம்.